ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருந்த நடிகர் Srikanth நீண்ட ஆண்டுகளாக ஒரு வெற்றி படம் கூட கொடுக்க முடியாமல் தடுமாறி வருகிறார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிரசாத் மற்றும் பிரதீப் ஆகியோரிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது நடிகர் Srikanth உம் மற்றொரு நடிகரும் பிரசாத் மூலமாக என்னிடமிருந்து கொகைன் பெற்றனர் என பிரதீப் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனையடுத்து நடிகர் Srikanth தை இன்று காலை அவரது வீட்டிலிருந்து விசாரணைக்காக அழைத்துச் சென்ற நுங்கம்பாக்கம் போலீசார் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அவருக்கு மருத்துவ பரிசோதனை அனுமதித்தனர். அங்கு அவரது இரத்த மாதிரிகள் எடுக்கப்பட்ட நிலையில் அவர் போதைப் பொருள் பயன்படுத்தியது உறுதியானது. மேலும் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் Srikanth இடம் விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது அவருடைய ஜிபேயில் இருந்து மிகப்பெரிய தொகையை அனுப்பி கொகைன் வாங்கப்பட்டுள்ளதை போலீசார் உறுதி செய்தனர். இதனையடுத்து போதைப் பொருள் வழக்கில் அவரை மூன்றாவது குற்றவாளியாக போலீசார் தற்போது கைது செய்துள்ளனர். இந்த வழக்கில் முதல் குற்றவாளியாக பிரதீப் மற்றும் இரண்டாவது குற்றவாளியாக கானா நாட்டைச் சேர்ந்த ஜான் என்பவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சினிமா துறையைச் சேர்ந்தவர்கள் மீது என்னதான் புகார்கள் வந்தால் ஒரு பிரபலத்தை தற்போது கைது செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போதை கலாச்சாரம் திரையுலகில் பரவியுள்ளதும் பப் பார் கலாச்சாரமும் செய்திகளாக பரவுவதும் இதுபோன்ற கைது நடவடிக்கைகளில் வெளிப்படுகிறது. மது இல்லாமல் சினிமா இல்லை என்பதை தாண்டி போதைப் பொருளை நோக்கி பயணிப்பது பயத்தை தருகிறது. இதனால் போதைப் பொருளுக்கு எதிரான மனநிலை முற்றிலும் குறைந்து வருகிறது. இன்றைய இயக்குநர்கள், முன்னணி நடிகர்கள் நடிக்கும் படங்களில் போதைப் பொருளை ஹீரோவே கடத்தி விற்பார், செம்மரக்கட்டையை கடத்துவார், உடனிருக்கும் கூட்டாளிகளை கொல்வது போன்ற காட்சிகள் சாதாரணமாக அமைக்கப்படுகிறது. இது எவ்வளவு மோசமான ஒன்று. அனைத்துக்கும் சென்சார் அனுமதியும் கிடைக்கிறது. செம்மரக்கட்டை கடத்தும் மோசமான நபராக வருபவர் கேரக்டருக்கு சிறந்த நடிகர் விருது வழங்கப்படுவது அதிர்ச்சியிலும் அதிர்ச்சி. அதை யாரும் விமர்சிக்காமல் கொண்டாடியது அதைவிட அதிர்ச்சி. போதைப் பொருள், வன்முறை, ரத்தம் தெறிக்கும் கொலை, வன்முறை காட்சிகளை தவிர்க்க அனைவரும் முன்வர வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது. சினிமா துறையில் போதைப் பொருள் நடமாட்டம் தற்போது வெளிவந்துள்ள செய்தியின் அடிப்படையில் மத்திய அரசு ஸ்பெஷல் டீம் ஒன்றை களமிறக்க உள்ளதாக டெல்லி வட்டாரத்திலிருந்து கூறப்படுகிறது. அதாவது சினிமா துறையில் கருப்பு பணத்தை வைத்து படம் எடுப்பதும் அதனை ஒயிட்டாக மாற்றுவதும் மற்றும் சினிமா துறையில் ஓடாத படத்தை வெற்றி படமாக காட்டி லாபம் சம்பாதிப்பதும் தொடர் குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இப்போது போதைப்பொருள் தொடர்பாக பிரச்சனையால் ஆளும் தரப்பு என்ன செய்வதென்று தெரியாமல் டெல்லிக்கு செல்ல முக்கிய அமைச்சர்கள் திட்டம் போட்டு வருவதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.